சப்போஸ் ஒருத்தருக்கு dementia இருக்குது சார், அவர் dementia இருக்குன்னு சொல்லி மற்றவங்களாம் சொல்லலாமா? ஒரு dementia இருக்குது அவருக்கு, மைல்டோ மட்டும் dementia இருக்குது, ஒரு சொத்து பிரிவினை வருது, அப்போ வந்து கையெழுத்து போடலாமா? யூஸ்வலாக dementia 70 years 80 இயர்ஸில் பார்க்குறோம். யங்ஸ்டர்ஸுக்கு வருமானா? முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கொஷின்ஸ் வந்து மிஸ்டர் சங்கரன் 60 இயர்ஸ் தான், சிவகாசி அமைச்சிருக்காரு. பெரிய லென்த்தி கொஷின்ஸ்னால நான் தனியாக எழுதி வச்சுட்டேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு dementia இல்லை, ஆனால் எப்போ பார்த்தாலும் உங்கள் பத்திரிகையும் சரி, poongaatru டியூட்டு எதில் பார்த்தாலும் dementia நிறைய வந்துகிட்டே இருக்கனால எனக்கு நிறைய டவுட் வந்துட்டு இருக்குது. இந்த டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணால், இந்த டவுட் கிளியர் பண்ண மற்றவங்களுக்கு ஒரு பயனுள்ளார் சொல்லி அவர் எழுதியிருக்காரு. அவரோட மெயின் டவுட்டு நான் எழுதி வச்சுக்கிட்டேன், அதை வச்சு நான் ஒன்றா படிக்கிறேன் பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு பரம்பரை நோயா, இது வந்து ஜெனட்டிக்கலாக வருவான்னு கேட்டு அருமையான கொஷின் இது. இது முதல்ல இது பரம்பரை நோய் அல்ல, it is not traditional family disease கிடையாது. ஆனால் 10% ஆஃப் பீப்புளுக்கு பரம்பரை நோயாக வர்றது வாய்ப்பு உள்ளது. So it is not a family disease, but இது chance to get in 10% people. இந்த நோய் யாருக்கெல்லாம் வரும் அது சொல்ல டாக்டர் இருக்கிறாரு. இது இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபீச்சர் வந்து இது வந்து ரொம்ப ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி, ஏழை பணக்காரன், ஆண் பெண்ணு, வயசான குழந்தைங்க, எந்த இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, யார் வேணாலும் அஃபெக்ட் பண்ணலாம். இது எல்லாத்துலையும் யூனிவர்சல். ஒரு பழைய American president Ronald Reagan, he got dementia. முத்துச்சண்டை வீரர் Muhammad Ali, he got dementia. So dementia யாருக்கு வேணாலும் வரலாம், இரஸ்பெக்ட் ஏஜ், செக்ஸு, யாருக்கு வேணாலும் வரலாம். ஸோ வந்து இந்த ஆளுக்கு தான் வரும், இதுதான் அப்படின்னு எதுவுமே கிடையாது. மூணாவது கொஸ்டின் வந்து இது யங்ஸ்டர்ஸுக்கு வருமா சார்னு எழுதிக்கிறார். யூஸ்வலாக dementia 70 இயர்ஸ் 80 இயர்ஸில் பார்க்குறோம். யங்ஸ்டர்ஸுக்கு வருமானா வரலாம், ரொம்ப ரேர். யாருக்கு வரும்னா ஃபேமிலி யாருக்காவது dementia இருந்தால், அவங்க பாட்டிக்கு, அவங்க அம்மாவுக்கு, அத்தைக்கு யாராவது இருந்ததுன்னா இவருக்கு வந்து dementia யங் ஏஜில் வரலாம். இல்லை சிறு யங் ஏஜ்லேயே தலையில் ஹெட் இன்ஜுரி, சில அடிபட்டதுன்னா ஏஜ் ஆகும்போது அவருக்கு வரலாம். சில யங் ஏஜ்லேயே மைண்ட் டிப்ரெஷன் இருப்பாங்க, மனச்சோர்வு இருப்பாங்க, அவங்களும் dementia வரலாம். ஸோ dementia யங் ஏஜில் ரொம்ப ரேர். நார்மலாக 70 80 இயர்ஸ் வரும். இந்த மாதிரி ஃபேமிலிஸ் உள்ளவங்களுக்கு, டிப்ரெஷன் உள்ளவங்களுக்கும், ஹெட் இன்ஜுரி உள்ளவங்களுக்கும் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இன்னொரு கேள்வி வெறும் மிக முக்கியமான கேள்வி எழுதியிருக்காரு, அதை அவர் நான் அப்டேட் பண்ணுறேன், இது மற்றவங்களும் பயன்படும். ஒரு dementia இருக்குது அவருக்கு, மைல்டோ மட்டும் dementia இருக்குது, ஒரு சொத்து பிரிவினை வருது, அப்போ வந்து கையெழுத்து போடலாமா, இது ஏதாவது பின்னால் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது வெரி வெரி வேலிட் கொஷின்ஸு. இப்போ dementia உள்ளவங்களுக்கு முதல்ல என்னதுக்காக கையெழுத்து போடுறா ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ ஒரு ஏர்லி dementia, மைல்டு dementia எல்லாம் புரியும். ஓ சார், நான் என் பையனுக்கு கொடுத்துரும், பொண்ணுக்கு எந்த ப்ராப்ளம் வரும். அட்வான்ஸ் dementia கையெழுத்தெல்லாம் எதுக்கப்பா, நான் என்ன பண்ண அப்படிம்பாங்க. ஸோ முதல்ல பேஷண்ட்டு கிளியராக சொல்லிடணும். அவர் புரிஞ்சிட்டு எஸ்ன்னு சொன்னால் அவர் கையெழுத்து போடலாம். அதோடு இன்னொரு முன்னெச்சரிக்கைன்னா, அந்த டைம்லேயே நீங்கள் ஒரு ஃபேமிலி விஷயம் போய் கன்சல்ட் பண்ணி ஒரு லெட்டர் வாங்கி நல்லது. நான் இந்த நேரில் இந்த டைமில் எக்ஸாம் பண்ண அவருக்கு dementia நோய் இல்லை, அவர் கையெழுத்து போடுறதுக்கு ஃபிட்னஸ் எழுதிட்டு வச்சுன்னா உங்களுக்கு பின்னால் சேஃப்டியாக இருக்கும். பின்னால் யாரும் கேஸ் போட முடியாது. அதனால் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்ட்ஸு. கையெழுத்து போட்டு ஒரு நல்லா புரிய வச்சுங்க. எஸ்ன்னாருனா வாங்கலாம். அதோட டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுங்க. மென்டலி சேல்னுட்டு நம்ம சேவாக பண்ணிக்கலாம். இன்னொரு கொஷின் வந்து, இந்த நோய்க்கு தடுப்பூசி உண்டா? நல்லா எல்லா ஆஸ்பெக்டும் அனலைஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ நிறைய நம்ம ப்ரிவென்ஷனில் வந்து தடுப்பூசி, நிமோனியாவுக்கு, ஃப்ளூக்கு நிறைய சொல்லிட்டு இருக்கோங்க. இது என்ன பண்ணாங்கன்னா, இன்னும் இதுவரை தடுப்பூசி இல்லை. ரீசன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எலி ரேட்ஸுக்கு வந்து இந்த ஜஸ்ட் பிறந்த ரேட்ஸுக்கு வந்து இந்த தடுப்பூசி போடுறாங்க. அந்த ரேட் வயசாகி வரும்போது அது மறதி நோய் வர்றது கிடையாது. இந்த யங் ஏஜ் இருக்கிற மெமரியே ஓல்டேஜ் இருக்குது. அதனால் ரேட்டுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் மருத்துவ வராமல் தடுக்குன்னு கன்க்ளூட் பண்ணிருக்காங்க. இன்னும் ஹியூமன் பீயிங் இன்னும் ஆரம்பிக்கல, கண்டிப்பாக ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நல்ல செய்தி எதிர்பார்க்கலாம். இன்னொன்று, சப்போஸ் ஒருத்தருக்கு dementia இருக்குது சார், அவர் dementia இருக்குன்னு சொல்லி மற்றவங்களாம் சொல்லாமா? வீட்டில் யார் யாரோ வர்றாங்க, அவங்க சொல்லாமான்னு இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுதான். அப்படி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி சொல்கிறதுனா ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, சொந்த பையன், பொண்ணு, மருமக, மாமியார், சம்பந்தி, இது மாதிரி ரொம்ப க்ளோஸாக அடிக்கடி வந்துட்டு போகிற மட்டும் சொல்லல. அவருக்கு மட்டும் இவருடைய dementia சொல்லலாம். மற்றபடி யாரோ ஒரு ஹலோ விசேஷம் ஒரு நாள் வந்து வரவங்களும் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அவர் ஊர் பரப்பிட்டு போவார். அந்த வீட்டுக்காரர் பெரியசாமி அவருக்கு வந்து dementia சொல்லிட்டு போயிடுவார். அதனால் ஒன்லி க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு வந்து நம்ம எப்போ சொல்கிறது தப்பு ஒன்றுமே கிடையாது. இன்னொரு கேள்வி, டாக்டர் உங்களுக்கு மாற்று சிகிச்சை முறையை பற்றி என்ன? இந்த dementia நோய்க்கு சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், இயற்கை மருத்துவம்லாம் இருக்குல்ல, அதில் உங்கள் பேஷண்டோட அனுபவம் என்னன்னு கேட்டிருக்காரு. சாரிங்க, எனக்கு இந்த மாற்று சிகிச்சையில் நான் எதுவும் பர்சனலாக அனுபவம் இல்லை, அதனால் நான் பர்சனலாக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னால இதை பற்றி என்னால் கூற முடியாது. இதுக்கு அந்த கன்சர்ன் ஸ்பெஷலிஸ்ட்டை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க ரொம்ப நல்லது. இன்னொரு கொஷின் கேட்டிருக்காரு, dementia பாதிக்கப்பட்டு ஏதாவது டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா சார்? இப்போ சுகர்னா ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, பிபினா ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, அது மாதிரி இவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அவங்களுக்கு வேறு இணை நோயாளி இருந்ததுன்னு அது கொடுக்கலாம். சப்போஸ் பிபி இருந்தது, சுகர், அது கூட பற்றி கொடுக்கலாம். அது என்ன நம்ம கேரளா பார்த்தோன்னா, இவங்களுக்கு இந்த பசி வந்து போதும்னு சொல்ல தெரியாது. ஏன்னா வயிறு எவ்வளோ நம்மளாலும் மேலேருந்து ஒரு சிக்னல் வராது. அவங்க சாப்பிட்டுட்டு 5 இட்லி, 6 இட்லி, 8, 10 இட்லி கூட சாப்பிட்ருவோம். அதான் நீ பார்த்து கரெக்டாக கொடுக்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் dementia நோய்க்குன்னு தனியாக பற்றியும் கிடையாது. மிஸ்டர் சங்கரன், நீங்கள் அருமையான கேள்வி கேட்டுக்கிறீங்க. இந்த பதில் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். dementia பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லை, dementia பார்த்துக்கிற கேர் கிவர்ஸ் முக்கியமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.